யாப்பிலக்கணத்தில் மிக முக்கியமான ஒரு இலக்கணம் விட்டு இசைத்தல். அது விட்டு விட்டு இசைத்தல். ஒரு பாடல் எந்த பாவாக இருந்தாலும், அது ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, வெண்பாவாக இருந்தாலும் அந்த இலக்கணத்துக்கு தகுந்தாற் போல தான் வார்த்தைகளை, சீர்களை பயன்படுத்தியிருப்பார்கள். இப்போ இந்த பாடலில் பாருங்கள், மூணாவது அடியை பாருங்கள். வழங்கான் பொருள் காத்து இருப்பானில் ஆ இழந்தாள் என்று எண்ணப்படும். இதில் இறுதி சீரை பாருங்கள், ஆ என்று குறில் நெடில் ஒன்றா வந்திருக்குது. குறில் நெடில் ஒன்றா வந்துட்டாலே அது நிறையசை, ஓரசை சீராக மாறும். ஆனால் இலக்கணப்படி கடைசி சீர் மட்டும்தான் ஓரசை சீராக இருக்கணும். ஒன்று நேராக இருக்கலாம் அல்லது நிறையா இருக்கலாம். பாடலுடைய இடையில் இருக்கக்கூடிய ஒரு சீர் வந்து ஓரசை சீராக வரக்கூடாது. அப்போ அதுக்காக என்ன பண்ணணும்னா, ஆ என்று ஒரே ஒலியில் அசையில் நம்ம உச்சரித்தோம்னா, இசைத்தோம்னா அது நிறை என்று தான் வசப்படும். ஆனால் அப்படி இல்லாமல் ஆ ஆ ஆ என்று விட்டு விட்டு சி இசைக்கும் பொழுது ஆ என்ற குறில் தனியாகவும் ஆ என்ற நெடில் தனியாக நின்று நேர் நேர் என்று மாறி ஈரசை சீராக மாறும். எனவே விட்டிசைத்து அசை பிரிக்கக்கூடிய காரணத்தினால்தான் இதுக்கு விட்டிசைத்தல்னு பேர். அப்படி விட்டு விட்டு இசைக்கவில்லை என்றால், அசை பிரிக்கவில்லை என்றால் இது பாடல் இலக்கணப்படி தவறாகிவிடும். எனவே பாடல் இலக்கணப்படி தவறாக போகாமல் இருப்பதற்காக எழுத்துக்களை அல்லது வார்த்தைகளை ஒலி உச்சரிப்பில் விட்டு விட்டு இசைக்கக்கூடிய ஒன்றுக்கு தான் விட்டு இசைத்தல் என்று பெயர். நன்றி, வணக்கம்.